பிரியமானவர்களே, இன்றும் இந்த மே மாதத்தில் ஆண்டவர் உங்களை ஏற்கனவே ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருக்கிறார் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு நாள்லேயும் எங்களோட இந்த இன்றைய ஆசீர்வாத இந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆண்டவர் ஆசீர்வாதத்திலே நிலைத்து ஒவ்வொரு நாளும் பெற்று பெற்று நம்ம செழிக்க போகிறோம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்று ஆண்டவர் நமக்கு 1 தீமோத்தேயு 6:17 காட்டுகிறார். இந்த வசனம் வாசிக்கும் பொழுது, இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் என்று இந்த வசனம் சொல்லுது. இங்கே பாருங்க, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் யார்? யார் ஐஸ்வர்யவான் என்று நம்ம தியானிக்கும் பொழுது இந்த வசனத்தை சொல்லுது, அவனுக்கு இருக்கிறத எல்லாம் பெற்று அவன் பெரிய பெருமை பெற்றவனாக இருக்கிறவனாக, இருமாப்பான ஒருத்தவனாக இருப்பது அல்ல. ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவனாக இருப்பவன் அல்ல. அவனுக்கு அந்தஸ்து இருக்கலாம், பொருள் இருக்கலாம், அவனுக்கு நிலம் இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம், அவனுக்கு எவ்வளோ பொண்ணு வெள்ளி இருக்கலாம், காசு பணம் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவன் ஐஸ்வர்யவான் அல்ல. ஐஸ்வர்யவான் யார்? நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை வைக்கிறவர் தான் ஐஸ்வர்யவான். அப்படி ஆண்டவர் எல்லாவற்றையும் அனுபவிக்க சகல நன்மையும் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் ஐஸ்வர்யத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறார். வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று ஆண்டவர் ஆகாயில் சொல்லியிருக்கிறார். அப்படிதான் நமக்கும் ஆண்டவர் இப்படி சகலத்தையும் கொடுத்து அதை அனுபவிக்கிறதற்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இதை ஆண்டவர் யோபிற்கு காட்டினார். யோபை போல ஐஸ்வர்யவான் அந்த லேண்ட்லே கிடையாது. அவனுக்கு எல்லாம் இருந்துச்சு, சம்பத்து இருந்துச்சு, எல்லா விதமான பணம், புகழ் மற்றும் நிலங்கள், வீடுகள், இன்னும் ஆஸ்திகள், அவனுக்கு குடும்பம் பெருகி இருந்துச்சு. அதில் செழிப்பான ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்துருந்தார். எல்லாம் அவனுக்கு இருந்துச்சு. ஆனால் ஒரே செகண்டில் அவைகள் எல்லாம் அவனை விட்டு எடுக்கப்பட்டது. எல்லாம் போயிடுச்சு ஒரே செகண்டில். ஆண்டவர் காட்டினார், என்னதான் அந்த உலகத்தில் நம்ம பெருக்கி கொண்டாலும் அது நிலையானதாக இருப்பதில்லை. நம்ம அது மீது அஸ்திபாரத்தை கட்டினோன்னா நம்மளும் உடஞ்சி போயிடும், ஒன்றுமில்லாமல் போயிடும் ஒரே செகண்டில். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷன்தான் ஐஸ்வர்யவான். ஏன்னா அவருக்குள்ள எல்லா ஐஸ்வர்யமும் உண்டு. அவர் காட்டினார், யோபே, என்னால் எல்லாவற்றையும் உனக்கு எந்த நொடி பொழுதிலும் கொடுக்க முடியும். ஆண்டவர் அப்புறம் ஆசீர்வாதத்தின் மகிமையை காட்டி ரெட்டிப்பான மடங்கில் இழந்ததையெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் மிக அழகாக ஆண்டவர் கொடுத்து மீண்டும் யோபின் அவருடைய பெயர் புகழை இன்னும் எவ்வளோ மடங்கு பெருக செய்தார். ஆண்டவர் அவ்வளோ கொடுக்க அதை அனுபவிக்க வைக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நம்புங்கள். இன்றும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். ஐஸ்வர்யத்தின் மீது நம் கண் வைக்கவோ இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தையோ நம்ம பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நேரத்திலையும் இப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் நிறைந்த தேவனை ஸ்தோத்தரிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் ஏழ்மை நிலையிலும் குறைவுள்ள நிலையிலையும் அப்பா இல்லாத நிலைமையிலையும் சுவாமி நாங்கள் வருத்தப்பட போவதில்லை என்று நீர் பேசியிருக்கிறீர். ஐஸ்வர்யத்தை மாத்திரம் பார்த்து அதுதான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஐஸ்வர்யம் பெற்றவன் என்று பெயர் கொடுக்கும் என்று பார்க்காதீர்கள் என்று சொன்னீரே சுவாமி. அதை நாங்கள் நம்ப போவதில்லை. அதை எங்கள் அஸ்திபாரமாக வச்சு அதை நோக்கி நாங்கள் வாழப்போவது இல்லை சுவாமி. உமக்குள் எல்லாம் ஐஸ்வர்யமும் அடங்கி இருக்கிறதே, வெள்ளி பொண்ணு அடங்கி இருக்கிறதே, எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீரே சுவாமி. எல்லா நன்மைகளையும் நீர் கொடுத்து அதை அனுபவிக்க இயேசுவே உம்மால் தான் முடியும், உம்மால் தான் முடியும். இப்பொழுது உம்மை அப்படி பற்றி நம்பி இருக்கிற உம் பிள்ளைகளை இந்த ஏழ்மை நிலையிலிருந்து எழுப்பி ஆசீர்வதித்த ஐஸ்வர்யமாக்கும் சுவாமி. ஐஸ்வர்யத்தினால் வாழ்க்கையை நிரப்பும் ராஜா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே வருமான பெருக்கத்திற்கு காத்திருக்கிறார்களோ, ப்ரமோஷனிற்கு காத்திருக்கிறாரோ, நற்பெயரிற்கு சமுதாயத்தில் காத்திருக்கிறார்களோ, அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் வியாபாரத்தையும் வர்த்திக்க பண்ணும் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் போடும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பரிபூர்ண பலனை நீர் தாரும் சுவாமி. பெருக்கத்தை தாருமப்பா. அவர்கள் ஆண்டவரே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் ஆக்கி தேவன் கூட இருப்பதினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நிரூபித்து காட்டும் சுவாமி. உம்முடைய குடும்பம், உம்முடைய மகன், உம்முடைய மகள் என்று காட்டும் அப்பா. அவர்களை திருப்திப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால். ஆமென். God bless you.